GST சீர்திருத்தம் இது மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. ஒரு தீபாவளி கிஃப்டா இருக்கும், இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு பாதையை உருவாக்கும் அப்படின்னு பிரதமர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது எந்த வகையில யாருக்கெல்லாம் பயனளிக்கும்? முதல்ல இது மூலமாக எந்தெந்த பொருட்கள்லாம் விலை குறையும், எதெல்லாம் விலை அதிகரிக்கும்?
உங்க கேள்வியிலேயே ரெண்டு பார்ட்ஸ் இருக்குங்க. ஒன்று, எதெல்லாம் குறையும், ஆனா அது தீபாவளி கிஃப்டாக மாறுமா அப்படின்றது நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல இப்போ ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ என்னன்னா five percent slab, eighteen percent slab. இந்த டுவெல் பர்சன்ட் ஸ்லாப்ல இருக்கிறது எல்லாமே மாஸ் கன்சியூம்டு கூட்ஸ். இந்த மொபைல் ஃபோன்ஸு, மெடிசன்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, இது எல்லாமே ஃபைவ் பர்சன்ட்ல கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதனால சில பொருட்களுடைய விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உண்மையிலேயே குறையுமா இல்லையான்றது நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். பதினெட்டு பர்சன்ட் ஸ்லாப்ல ஓரளவுக்கு most of the eighteen percent, அதுக்கு முன்னாலே பதினெட்டு சதவீதம் இருக்கிறது. பல டுவெண்ட்டி எயிட் ஸ்லாபை வந்து டோட்டலாக எடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு மூணே மூணு ஸ்லாப், ஜீரோ, ஃபைவ், எயிட்டீன், இந்த மூணு ஸ்லாப் இருக்கிறதுனால அன்றாட நம்ம யூஸ் பண்ற பொருட்களுக்கு விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Processed food, mobile phones, medicines, textiles இதெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபார்ட்டி பர்சன்ட் ரேட்டில் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறத பற்றி விட்டுடுவோம் நம்ம வந்து. அது நீங்கள் கேட்டு
ஏன்னா இப்போ சிகரெட்டு, ஒரு அத்தியாவசிய பொருட்கள் ப்ளஸ் ஆடம்பர பொருட்களுக்கு அவங்க வந்து நாற்பது பர்சன்ட் ஸ்லாப்ல வச்சிருக்காங்க.
ஆடம்ப பொருட்கள் இருக்கு, நாற்பது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு தீபாவளி கிஃப்டாக மாறணும்னா இந்த டேக்ஸ் ரிடக்ஷன் வந்து கஸ்டமர்ஸுக்கு போய் சேரணும். போய் சேருமா அப்படின்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் மிக கம்மியா இருக்கு.